இன்னைக்கு நான் செஞ்சு காமிச்ச இந்த டிஷ்ல இருந்து என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருமதி கற்பகவல்லிய வணக்கம். கற்பகவல்லி,
வணக்கம் மேம்.
இந்த தால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கலவையான மிக்சட் தால் இருந்தது.
ம்.
கடைகள் அதை வாங்கிட்டு வந்து அந்த நார்த் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு அந்த மலாய் தால் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தால்.
ம். ம்.
அதோட வந்து நான் thavasi keerai சேர்த்துருக்கேம்மா.
ஓகே.
இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி, அஸ் யூஷுவல் இஞ்சி எல்லாமே சேர்த்துருக்கேன். சீரகம் அந்த மாதிரி தாளிப்பில் அதையும் போட்டிருக்கேன்.
ம்.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரியும் அதே நேரம் ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரியும். இதை பற்றின உங்களுடைய என்ன சொல்கிறது, தவசி கீரையை பற்றி சொல்லுங்களேன்.
ஓகே. இன்புட்ஸ் டெஃபினட்டா மேம். ஸோ thavasi keerai நீங்க சொல்லும்போது தான் நானுமே அதை பத்தி நிறையா ரிசர்ச் பண்ணி படிக்கும் போது, சி thavasi keerai அப்படிங்கிறது ரொம்ப காமனா சவுத் இந்தியன்ஸ் பெருசா யூஸ் பண்ணி நான் பார்த்தது இல்லை. அது வந்து ஒரு வகையான அமராந்த் ஃபேமிலியில வருது. ஸோ இதை வந்து ஒரு மல்டி வைட்டமின் பிளான்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மல்டி வைட்டமின் பிளான்ட் அப்படின்னா நீங்க ஒரு மல்டி வைட்டமின் கேப்சியூல் எடுத்துக்கிற அளவுக்கு ஈக்குவலண்டா இதுல வைட்டமின்ஸ் வந்து லோடடா இருக்கு அப்படிங்கிறது. ஸ்பெஷலா என்ன மேஜர் மல்டி வைட்டமின், அதாவது வைட்டமின்ஸ் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா vitamin K, E and C. So இந்த மூணு வைட்டமினும் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. ஸோ இதை வந்து எந்த மாதிரி கண்டிஷன் ட்ரீட் பண்றதுக்கு பொதுவா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா அனீமியா, அதாவது உங்களுக்கு பாடியில வந்து பிளட் கவுண்ட், ஹீமோகுளோபின் கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா எப்படி நம்ம முருங்கைக்கீரையில ரொம்ப ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே இதுல வந்து அயன் கண்டென்ட், அதாவது உங்களுக்கு வைட்டமின் சியும் சேர்ந்து இருக்கிறதுனால அப்சார்ப்ஷன் ரேட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த அனீமியா ட்ரீட் பண்றதுக்கும் அண்ட் ஆல்சோ வைட்டமின் கே அப்படிங்கிற நியூட்ரியன்ட் வந்து பொதுவா எதுக்காக ஜாஸ்தி எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களோட பிளட் ப்ரொடக்ஷன், பாடியிலேயே வந்து பிளட் ப்ரொடக்ஷன், பிளட் கிளாட்டிங்னு சொல்லுவாங்க, நிறைய மெக்கானிசம்ஸ் இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு மெக்கானிசம்க்கு வந்து வைட்டமின் கே ரொம்ப முக்கியம். அந்த வைட்டமினும் இதுல ஜாஸ்தியாவே இருக்கு இந்த கீரையில. ஸோ அண்ட் ஆல்சோ மற்ற கெரோட்டினாய்ட்ஸ் அப்படின்னு சொல்ற அந்த கேன்சர் ப்ரிவென்ட் பண்றதுக்கான வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இது எல்லாமே இதுல ஜாஸ்தி இருக்கு. ஸோ நீங்க ஒரு மல்டி வைட்டமின் மெடி சப்ளிமெண்டா எடுக்கிறதுக்கு பதிலாக இதை ரெகுலரா எடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறது. ஸோ அண்ட் அதை நீங்க இதுல கண்டிப்பா சேர்த்திருக்கீங்க. இதுல ஒரு மேஜர் அட்வான்டேஜா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, பொதுவா வந்து ஒரு சப்பாத்தியா இருக்கட்டும் இல்ல ரைஸா இருக்கட்டும் தால் ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் ஆஃப் ஆயிலாவது அதுல போடுறோம். ஸோ இதுல வந்து தட்கா அப்படிங்கிற அந்த தாளிப்புக்கு மட்டும்தான் நீங்க வந்து ஆயில் போட்டிருக்கீங்க இல்லையா.
ஆமா.
ஸோ அது வந்து ஒரு advantage in terms of oil content, fat content வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஸ்பெஷலி ஹார்ட் பேஷண்ட்ஸ், அதாவது ரொம்ப ஃபேட்டை வந்து குறைச்சு எடுத்துக்கணும், எஸ்பெஷலா இந்த ஆயில் கண்டென்ட்டை கம்மியா எடுத்துக்கணும் அப்படின்னும் போது இதே வந்து நீங்க கீல பண்ணீங்க தாளிப்பு அப்படின்னா இன்னும் அட்வான்டேஜ் தான். கீ வந்து ரொம்ப நல்ல சோர்ஸ் ஆஃப் ஃபேட். ஸோ அதனால அதே கீல வந்து த-, தாளிப்பு பண்ணீங்க அப்படின்னா குட் ஃபேட்ஸும் கிடைக்கும் நமக்கு. அண்ட் வந்து மத்த சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படிங்கிற அந்த தேவையில்லாத அந்த கண்டென்ட் வந்து இதுல பெருசா எதுவுமே வேற எந்த ஃபார்ம்லயுமே இல்லை. ஸோ ரெகுலராகவும் எவ்ரிடே கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பா எல்லா தாலும் இருக்கிறதுனால புரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தியாவே கிடைக்க போகுது. ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு ரைஸோடயோ இல்லை ஒரு சப்பாத்தியோடயோ சேர்ந்து சாப்பிடும் போது, ஸ்பெஷலா ரைஸோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்கிற அமைனோ ஆசிடும் இதுல இருக்கிற அமைனோ ஆசிடும் சேரும் போது கம்ப்ளீட் புரோட்டீனா பாடிக்கு அப்சார்ப் ஆகும். ஸோ ஸ்பெஷலா வெஜிடேரியன்ஸ் இருக்கீங்க அப்படின்னா எப்படி கம்ப்ளீட் புரோட்டீன் எடுத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும்போது இந்த மாதிரி காம்பினேஷன் தால்ஸோட ரைஸும் சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்ப்ளீட் புரோட்டீன் கிடைக்கும். ஸோ இப்போ நீங்க இதுல இதுல நீங்க ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கிறீங்க, ரைஸ் ஒரு செவன்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா ஈஸியா பாடி வந்து ஒரு seven to eight grams of protein வந்து ஈஸியா அப்சார்ப் பண்ணிக்கும். ஸோ இதே நீங்க கம்ப்ளீட்டா எடுக்கலன்னா வெஜிடேரியன் ப்ரோட்டீன்ஸ்ல அப்சார்ப்ஷன் ரேட் கம்மி. ஸோ இதெல்லாம் தான் பெரிய அட்வான்டேஜா நான் இதுல பாக்குறேன். ஆஹ் யாரு எடுத்துக்க கூடாதோ இல்ல ரொம்ப ரெகுலரா எடுத்துக்க வேண்டான்னு சஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னா பொதுவாகவே தால்ஸ்ல வந்து நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் லெக்டின்ஸ் அப்படிங்கிற கண்டென்ட் ஜாஸ்தி. ஸோ இது போய் நம்மளோட பாடியில அதுவும் ஸ்பெஷலா கட்ல வந்து இன்ஃப்ளமேஷன் ஜாஸ்தி பண்ணும். ஸோ கேஸ்ட்ரிக் இஷ்யூஸா இருக்கட்டும், ஆஹ் இதுல வந்து கடலை பருப்பு இருக்கு கண்டிப்பா, ரைட்? ஸோ அந்த மாதிரி ஆஹ் உரத்தால் ஆஹ் இருக்கு, பிளாக் உரத்தால் இருக்கு. ஸோ எது சேஃபஸ்டான தால் அப்படின்னா மூங் தால், சிறுபருப்பு அப்படிங்கிறது. அதை தாண்டி மற்ற எந்த தால் போட்டாலுமே வந்து உங்களுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் ஜாஸ்தி ஆகும். ஸோ கட் இஷ்யூஸ் இருக்கு, ரொம்ப ப்ளோட்டிங் ஜாஸ்தி ஆகுது, சென்சிட்டிவிட்டி ரொம்ப இருக்குங்கிறவங்க வந்து இதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி காம்பினேஷன் ஆஃப் தால்ஸை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. பட் இந்த ரெசிபியில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேம் வந்து கார்லிக், ஜிஞ்சர், சீரகம் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா டைஜஷனுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். பட் ரெகுலரா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கட் சென்சிட்டிவிட்டி இருக்கிறவங்க ரெகுலரா எடுத்துக்க வேண்டாம், அவ்வளவுதான். மத்தபடி குட்.
நான் அயன் அப்சார்ப்ஷனுக்கு விட்டமின் சிக்காக லெமன் ஜூஸும் போட்டேன்.
ஓகே, சூப்பர். ஸோ எக்ஸ்ட்ராவாவே போட்டிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா அட்வான்டேஜ் தான்.
ஓகே
இந்த ஒரே ஒரு ரீசன் தான் மேம், கட் சென்சிட்டிவிட்டி இருக்கிறவங்களுக்கு இந்த தாலுன்னு இல்லை, எந்த தாலுமே ரெகுலரா எடுத்தாலே வந்து it's an issue.
ஓகே
So hormonal issue இருக்கிறவங்களுக்குலாம் we do elimination diet. அதில் முதல்ல எலிமினேட் பண்றதே நாங்கள் தால்ஸ் தான். அது இந்த தால் அந்த தால்னு இல்லை, எல்லா தாலுமே வந்து எலிமினேட் பண்ணிட்டு பார்ப்போம். அண்ட் ரிசல்ட்டும் பை எக்ஸ்ட்ரா எக்ஸலண்டா கொடுக்குது.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு மட்டும் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி ஹார்ட் பேஷண்ட்ஸ் இந்த இந்த மாதிரி ப்ரோட்டீன் ரொம்ப தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க அது எல்லாமே ரெகுலரா சாப்பிடுறது it's good.
எனக்கு இந்த கீரை எங்கள் வீட்டில் இருக்கு, உங்க காமிக்கலான்னு கொண்டு வந்தேம்மா.
Okay,
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த கீரை தெரியாது.
nice.
இது நான் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன், பார்க்க கருவேப்பிலை மாதிரியே இருக்குது.
கருவேப்பிலை மாதிரியே இருக்கு.
இது என்ன பண்ணுவேன்னாக்கா, இது நல்லா நீள நீளமாக வரப்போ இந்த மாதிரி உடச்சி இந்த கீரையை வந்து சமைச்சிப்பேன். திரும்ப அது பார்த்தீங்கன்னா நல்லா வந்துடும், இன்னொரு கிளை இன்னொரு கிளைன்னு வந்துடும். லேசான ஒரு இனிப்பு சுவையாக இருக்கும்.
இது வந்து நான் பார்த்தது இல்ல, தெரிஞ்சதும் இல்ல.
ஆ சரி,
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் படிச்சதுலதான் it's a sweet plant.
thank you for coming to the show and explaining every திங்மா.
Thank you ma'am.
It's a pleasure. எனக்கு வந்து இந்த நியூட்ரிஷன் மேலே வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்ககிட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறேன்.
நானுமே இதை உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். Thank you so much. Thank you, thank you, thank you.
okay, வணக்கம்.